நேற்று போட்டிருந்த வீடியோவில் கண்டினியூட்டி வீடியோ தான் அது. வீட்டுக்கு வந்ததும் முதல்ல பார்த்த விஷயம் இந்த ஃபேமிலி ஃபோட்டோ தான். அடுத்ததாக சின்ன வயசாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இது ஒரு மூணு வயசோ நாலு வயசோ எனக்கு தெரியல. இது காலேஜ் படிக்கும்போது. ஆப்வியஸ்லி அம்மா வீட்டுக்கு போனால் எல்லாமே நம்ம கை கிட்ட வந்துடும். நம்ம யாருக்கும் சமைச்சு போடணும்னு அவசியம் இல்லை, அவங்க தான் நம்மளுக்கு சமைச்சு தருவாங்க. வீட்டுக்கு போனதும் ஃபர்ஸ்ட் வேலையாக பூ கோர்த்து வச்சுட்டேன். பெருசாக இருக்கிற ரெண்டு பூவும் எனக்கா, குட்டி பூவும் அவங்களுக்கா. அம்மாக்கள்னா இப்படி தான் இருக்கணும் போல, நானுமே கற்றுக்கணும். ஊருக்கு போயிட்டு குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு நைட்டு டின்னருக்கு முருங்கைக்காய் குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல், சாதம், அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு படுத்துட்டு மார்னிங் எழுந்து ப்ரஷ் எல்லாம் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். ஸோ வேப்பங்குச்சியை உடச்சி அதவே ப்ரஷ் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். எங்கள் ஊரில் ஒரே ஒரு பஸ் தான் வரும், அதுவும் டைமுக்கு தான் வரும், அதுவும் இந்த பஸ் தான் வரும். காலையில் குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போனால் எல்லாம் தீ மிதிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. நாங்கள் போனதுக்கு அப்புறமா தான் ஸ்டார்ட் ஆச்சு. தீ மிதிக்கிறதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கோயிலுக்கு பின்னாடி சாப்பாடு போட்டாங்க. கண்டிப்பாக சாப்பாடு வாங்கி சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டோம். நைட்டு கோவிலில் டிஜே போட்டாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பழைய லைஃப் எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.